வணக்கம் நண்பர்களே. இந்தியா வந்து மொதல் இன்னிங்ஸில் இரநூத்தி இருபத்தி நாலு ரனுக்கு ஆல் அவுட் ஆனவுடனேயும் பதிலுக்கு இங்கிலாந்தை வந்து சீக்கிரம் சுருட்டுவாங்கன்னு நினச்சோம். ஆனால் ஓப்பனிங் விக்கெட்டு பதிமூணு ஓவரில் கிட்டத்தட்ட நூறு ரன் அடிக்கும்போது அவ்வளோதான், இந்தியா சோழியை முடிச்சிட்டாங்க, மூணே நாளில் மேட்ச் முடிஞ்சுன்னு நினச்சோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிச்சை பார்க்க விடலன்னு காம்பீர் வந்து பயங்கர கடுப்பில் இருந்தான். ஸோ லஞ்சுக்கு அப்புறம் என்ன சத்தம் போட்டான்னு தெரியல. ஏன்னா prasiddh Krishna, ஆகாஷ்தீப்பு, சிராஜ் மூணு பேருமே இந்தியாவோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் முட்டை, ஒரு ரன்னு கூட அடிக்கலை. ஏண்டா உங்களை ஒரு ரன்னு கூட எடுக்க விடாமல் அவன் பவுலிங் போடுறான், நீங்கள் என்னடா இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி திட்டிருப்பான்னு நினைக்கிறேன். திரும்பி வந்தாங்க பாருங்க, என்ன ஒரு அனல் தீ மாதிரி இருந்தது பவுலிங். அது மட்டும் இல்லை, நூற்றி இருபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற அன்சுல் கம்போஜ் எடுக்கிறீங்க, என்ன எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்தில் prasiddh Krishna போட்டுருவோம் போல இருக்குது. நூற்றி நாற்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தெட்டு, நூற்றி நாற்பத்தொம்போது ஏற்று ஏற்று ஏற்றுறான். ஆனால் சரியான விக்கெட், நாலு விக்கெட்டுமே சிராஜுக்கு நாலு விக்கெட்டு, அதே மாதிரி prasiddh Krishna நாலு விக்கெட்டு. இப்போது அதுக்கு பதிலடி இவன் நம்ம Jaiswal செம்ம அடி அடிக்கிறான். இன்னைக்கு மட்டும் நின்றுட்டான் அப்படின்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கிடச்சிருச்சு அப்படின்னா போதும், இந்தியா கண்டிப்பாக ஈஸியாக ஜெயிச்சு சீரீஸை வந்து ட்ரா பண்ணிடலாம். ஸோ நல்ல வாய்ப்பு, என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஒரு அருமையான இன்னிங்ஸாக போய்கிட்டு இருக்கு. Jaiswal, கில்லு, கருண் நாயர் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.